நாம் இப்போது திரையிலே ஆஹா அற்புதமான காட்சி, இந்த ஜோதி தரிசனத்தை நாம் திரையிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜோதி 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 என்று சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை என்பதான அந்த ஜோதியினுடைய சொரூபத்தை திரையிலே நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த திருக்கோயிலுடைய கொடிமரம் அருகே ஒன்று சேர்க்கப்பட்ட அந்த தீபங்கள் இப்பொழுது மலையினுடைய உச்சியிலே அழகிய தீபமாக நமக்கு காட்சி தருகிறது. மேகத்தினுடைய அந்த அழகிய கூட்டத்தினுடைய மலையினுடைய மடிப்புகளின் பின்னே அந்த தீபமானது ஏற்றப்பட்டிருக்கிறது. வான வேடிக்கைகள் எல்லாம் முழங்க இதோ திருவண்ணாமலை என்பதே அரோகரா என்கின்ற அந்த கோஷத்திலே விண்ணை முட்டும் அளவிற்கு இருக்கிறது. இதோ மலையிலே ஏற்றப்பட்டதான அந்த தீபத்தினுடைய அழகிய காட்சியை நாம் இப்பொழுது திரையிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படிப்பட்டதான அழகிய காட்சி என்பதை நம்முடைய ஆன்மீக பெருமக்களும் சூழ் கூடியிருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் அரோகரா அரோகரா என்கின்ற கோஷத்தை காட்டியவர்களாக எம்பெருமானை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தரிசிக்கக்கூடிய அந்த அழகிய காட்சியை இந்த ஒரு க்ஷண நேரத்திலே எரிகின்ற இந்த ஜோதியினுடைய சொரூபத்திலே சிவபெருமானுடைய சொரூபம் நமக்கு தெரியும். பார்ப்பவருடைய கண்களுக்கு ஏற்றாற் போலே சிவபெருமான் அவரவர் உள்ளத்திற்கு ஏற்றாற் போல மனத்திலே அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அதற்கு ஏற்றாற் போலே இந்த தீபத்தினுடைய ஒளியிலே பகவான் தெரிவான் என்பதாக ஓர் நம்பிக்கை இன்றளவும் விளைகிறது. சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களிலேயும் இந்த ஜோதியானது தெரிகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் அந்த திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீக பெருமக்களெல்லாம் கண்டு ரசிக்கும் விதமாக இந்த ஜோதி வைபவம் இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது என்பதை பார்க்கிற பொழுது இறைவன் எங்கும் இருக்கின்றான். அவன் நம்முடைய பஞ்ச புலன்கள் மட்டுமல்ல, கர்ம இந்திரியம் ஞான இந்திரியம் என்று சொல்லக்கூடியதான ஐந்து ஐந்தில் மட்டுமல்ல, அவன் ஐந்து பஞ்சபூதமாகவும் திகழ்கின்றான். அந்த பஞ்சபூதத்திலே எப்பொழுதும் உடலுடைய இயக்கத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதான அக்னியாகவும் திகழ்கின்றான் என்பதை காட்டும் விதமாக மரவும் சிலை தரளமிகு மணி உந்து வெள்ளருவி அறவும் செய்ய முறவும் படும் அண்ணாமலை அண்ணல் உறவும் சடை உலவும் புனல் உடவும் ஆவதும் குறவும் கமழ் நறு மென்குழல் உமை புல்குதல் குணமே என்னும்படியாக அவன் உண்ணாமுலை அம்மனோடே காட்சி தருகிற வைபவத்தை நாம் இப்பொழுது திரையிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் அண்ணாமலை சென்று திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்து நாம் காணக்கூடிய அந்த பேற்றினை நமக்காக இங்கே Tamil Janam தொலைக்காட்சி நாம் இல்லத்திலே இருந்தபடியே உள்ளத்திலே அந்த சிவபெருமானை நினைத்து அரோகரா என்கின்ற கோஷத்தை சொல்லும்படியாக நம்மையெல்லாம் இறைவனிடத்திலே ஆன்மீகத்திலே சனாதனத்திலே ஈடுபடுத்தும்படியாக செய்திருக்கக்கூடிய Tamil Janam தொலைக்காட்சிக்கும் இந்த அற்புதமான வைபவத்தை நமக்காக நிகழ்த்தி அங்குமிங்கும் தன்னுடைய கேமராக்களை வைத்து நமக்காக வழங்கியிருக்கக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆன்மீக பெருமக்களின் சார்பாக நாம் நம்முடைய மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்திலே சொல்லியே ஆக வேண்டும்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.